அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மேக்ஸ் ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸோட டே ஃபோர்டீன்ல வந்து இருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம சிம்பிளிஃபிகேஷனும் ஹெச்சிஎஃப் எல்சிஎமும் முடிச்சிருக்கோம். ஓகேவா? இன்னைக்கு வந்து நம்ம என்ன எடுத்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஓகேவா? இது வந்து ரொம்ப சிம்பிளான டாபிக் தான், கொஞ்ச நாள்ல முடிச்சிடலாம். பட் ஆனா இதுல இருந்து கண்டிப்பா எல்லா கொஷின்ஸ்லயுமே வந்து ஒரு ஒரு கொஷினோ ரெண்டு கொஷினோ இருக்கதான் செய்யும். ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் ரேஷியோனா என்ன அப்படின்னு வந்து பார்ப்போம். ஓகேவா? ரேஷியோ ரேஷியோ அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு நம்பர் இருக்குன்னு வைங்களேன், அந்த ரெண்டு நம்பரையும் கம்பேர் பண்றது. ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஃபோர்னு ஒரு நம்பர் எடுத்துக்கிறேன், சிக்ஸ்னு ஒரு நம்பர் எடுத்துக்கிறேன். இதை நான் கம்பேர் பண்ணும்போது இதோட ரேஷியோ என்னன்னு கேட்கறாங்கன்னா ஃபோர் is to சிக்ஸ்னு எழுதுவேன். ரேஷியோ அப்படின்னாவே நமக்கு இந்த இது ஞாபகம் வரணும். ஓகேவா? ஸோ நான் இதை வந்து டூவால கேன்சல் பண்ணும்போது டூ is to three அப்படிங்கிற ரேஷியோல வந்து இது இருக்கு அப்படின்னு வந்து அர்த்தம். ஓகேவா? ஸோ ரேஷியோ அப்படிங்கிறது ரெண்டு நம்பரையும் கம்பேர் பண்ணி சொல்றதா வந்து ரேஷியோ அப்படிங்கிறது. ஓகே ஓகே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா ப்ரப்போர்ஷன் அப்படிங்கிறது. இந்த proportion is nothing but ரெண்டு ரேஷியோவை கம்பேர் பண்றது, அது எவ்வளவு ஈக்குவலா இருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ஏ is to பின்னு ஒரு ரேஷியோ இருக்கு, தென் சி is to டின்னு ஒரு ரேஷியோ இருக்கு. ஓகேவா? இந்த ரெண்டு ரேஷியோவையும் நான் கம்பேர் பண்றது தான் ப்ரொபோர்ஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? இது எப்படி எழுதலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏ is to be, இங்க ரெண்டு டைம் வச்சுட்டு தென் இப்படி பண்ணுவாங்க. ஓகேவா? ஓகே, இப்படி கண்டுபிடிக்கணும். ரெண்டு ரேஷியோவை கம்பேர் பண்றதுதான் வந்து ப்ரொபோர்ஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இன்னும் வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேஷியோ ப்ரொபோர்ஷனை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ஸ், அதாவது ஏவையும் டியையும் மல்டிபிள் பண்றதும் பியையும் சியையும் மல்டிபிள் பண்றதும் ஈக்குவலா இருக்கும். ஓகேவா? இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ஸ் பிளஸ் இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணணும். ஸோ இது வந்து ஒரு டெக்னிக். ஓகேவா? இது ஒரு ஃபார்முலா மாதிரி, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணணும், இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணாலும் ஈக்குவலா இருக்கும் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ ரேஷியோ ப்ரொபோர்ஷனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நிறைய டைப்ஸ் ஆஃப் மெத்தட்ஸ் வந்து இருக்கு. ஓகேவா? அது போக போக பார்ப்போம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன கேட்டிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா find the third ratio terms of three is to twenty seven அப்படிங்கிறது. ஸோ ஃபர்ஸ்ட் த்ரீக்கும் டுவெண்ட்டி செவனுக்கும் நான் உங்களுக்கு சொல்லி தரேன். ஓகேவா? எப்படி கண்டுபிடிப்போம்? ஒன் is to இதை எத்தனை டைம்ஸ் இருக்கும்? த்ரீ நைன் டைம்ஸ் இருக்கும். ஒன் is to nine. ஓகேவா? இது சும்மா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதுக்காக சொன்னேன். இப்போ அவன் என்ன கேட்கறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதோட தேர்ட் ரேஷியோ என்ன அப்படின்னு வந்து கேட்கறான். ஸோ தேர்ட் ரேஷியோ என்ன அப்படின்னு வந்து கேட்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா first three is to twenty seven அப்படிங்கிறது ஒரு ரேஷியோவா இருக்கும். ஓகேவா? இது ஃபர்ஸ்ட் ரேஷியோ. ஓகேவா? தென் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா எப்பவும் போல இதை வச்சுட்டு டுவெண்ட்டி செவன் கூட இன்னொன்னு என்னன்னு தான் கேட்கறான். ஓகேவா? ஸோ இப்படிதான் எழுதணும். தேர்ட் ரேஷியோ கேட்கறான் அப்படின்னா ஸோ கொடுத்துருக்க ரெண்டையும் ஒரு ரேஷியோல எடுத்துக்கிட்டு கடைசியா கொடுத்துருக்க நம்பர் கூட இன்னொரு ரேஷியோ வந்து நம்ம ஃபார்ம் பண்ணணும். ஓகேவா? ஸோ இப்படி எழுதிக்கணும். இப்படி எழுதும் போது நான் என்ன சொல்லியிருக்கேன், இது ரெண்டையும் மல்டிபிள் பண்றதும் தென் இது ரெண்டையும் மல்டிபிள் பண்றதும் ஈக்குவல் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கேன். ஓகேவா? அப்ப நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா three into x equal to twenty seven into twenty seven எனக்கு கிடைக்கும். கரெக்டா?
So x equal to twenty seven into twenty seven, நான் எக்ஸ் தான் வேணும், அதனால த்ரீ இந்த பக்கம் எடுத்துட்டு வரும்போது த்ரீ த்ரீயால டுவெண்ட்டி செவன் அடிக்கும் போது எனக்கு எத்தனை டைம்ஸ் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன் டைம்ஸ் கிடைக்கும். அப்போ டுவெண்ட்டி செவன் இன்டூ நைன் எவ்வளோ? Seven nine are sixty three, remainder six, two nine are eighteen, eighteen plus six twenty four. ஓகேவா? அப்போ டூ ஃபார்ட்டி த்ரீ அப்படிங்கிறதா இன்னொரு ரேஷியோ. அப்போ தேர்ட் ரேஷியோ என்னது? டூ ஃபார்ட்டி த்ரீ அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, இதுவே வந்து உங்களுக்கு ஃபோர்த் ரேஷியோ என்னன்னு கேட்கறான். ஓகேவா? ஸோ ஒரு நம்பர் கொடுத்துட்டு தேர்ட் ரேஷியோ கேட்டா இப்படி ஃபோர்த் ரேஷியோ கேட்கறான். ஃபோர்த் ரேஷியோ அவன் என்ன கொடுத்துருப்பான்? For example five seven fifteen. ஓகேவா? இப்படி ஒரு மூணு ரேஷியோ கொடுத்துட்டு ஃபோர்த் ரேஷியோ என்ன அப்படின்னு கேட்கறான். எப்பவும் போலதான் ஆல்ரெடி கொடுத்துருக்க ஃபர்ஸ்ட் ரெண்டு நம்பரை வச்சு ஒரு ரேஷியோ ஃபார்ம் பண்ணிக்கங்க. தென் அதுக்கப்புறம் கொடுத்துருக்க இதை வச்சு, இதுவே ரெண்டு ரேஷியோ கொடுத்து தேர்ட் ரேஷியோ கேட்டானா கடைசியா கொடுத்துருக்க டேர்ம் அந்த டேர்ம் வச்சு இன்னொரு ரேஷியோ ஃபார்ம் பண்ணணும். இங்க ஆல்ரெடி இன்னொரு டேர்ம் கொடுத்துருக்காட்டி நான் இந்த ஃபிஃப்டீனை வச்சு இன்னொரு ரேஷியோ ஃபார்ம் பண்ணிக்கிறேன். எப்பவும் போல என்ன சொல்லியிருக்கேன், இது ரெண்டும் மல்டிபிள் பண்ணும்போது இது ரெண்டும் மல்டிபிள் பண்ணும்போது ஈக்குவலா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஓகேவா? ஓகே, அப்ப என்ன வரும் எனக்கு? Five into x equal to seven into fifteen அப்படின்னு வந்து எனக்கு கிடைக்கும். கரெக்டா? ஓகே, நான் என்ன பண்ணிக்கிறேன், எனக்கு எக்ஸ் தான் வேணும். So seven into fifteen divide by எனக்கு ஃபைவ் வந்து கிடைக்கும். இந்த ஃபைவால இந்த ஃபிஃப்டீன் அடிக்கும் போது எனக்கு three times, then x equal to seven into three twenty one. அப்போ இன்னொரு ரேஷியோ என்னது? டுவெண்ட்டி ஒன் அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம்ஒர்க் ஒரு சம் கொடுக்குறேன், அது போட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. டுவெல் எயிட்டீன். ஓகேவா? இதை இது ரெண்டும் தான் இருக்கு. இதை வச்சு நீங்க என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கு தேர்ட் ரேஷியோ என்ன அப்படின்னு வந்து நீங்க கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஓகே, இது ரொம்ப சிம்பிளானதா, நான் போ போட்ட மெத்தட்லேயே போட்டு ஆன்சர் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போவோமா? Next question, find the mean proportion of zero point zero eight comma zero point three two. இப்படி ரெண்டு நம்பர் கொடுத்தான். இந்த ரெண்டு நம்பருக்குமான மீன் ப்ரொபோர்ஷன் என்ன, சராசரி விகிதம் என்ன அப்படின்னு வந்து கேட்கறான். ஆக்சுவலா நீங்க இந்த ரெண்டு ஃபார்முலாவை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? மீன் ப்ரொபோர்ஷன் கேட்கும்போது ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கான், ஏபின்னு எனக்கு ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கான்னா ரூட் ஆஃப் ஏ இன்டூ பிங்கிறது ஒன்னு. இதுவே எனக்கு ஏ கமா பி கமா சின்னு எனக்கு மூணு நம்பர் கொடுத்துருக்கான் அப்படின்னா cube root of A into B into C அப்படிங்கிறது. ஓகேவா? இந்த ரெண்டு ஃபார்முலாவை மட்டும் மெமரி பண்ணிக்கங்க. ஓகேவா? ஒரு ரெண்டு நம்பர் கொடுத்துட்டு அதோட மீன் ப்ரொபோர்ஷன் கேட்கறான். அப்ப நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா root of A into B multiple பண்ணணும். இதுவே மூணு நம்பர் கொடுத்துட்டு எனக்கு அந்த மூணு நம்பருக்கான மீன் ப்ரொபோர்ஷன் என்னன்னு கேட்கறாங்கன்னா cube root of A into B into C அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம சொல்லி கொடுத்த அதே ஃபார்முலா இங்க யூஸ் பண்ணோம். மீன் ப்ரொபோர்ஷனா மீன் ப்ரொபோர்ஷன் போது நம்ம இங்க ரூட் யூஸ் பண்ணணும். ஓகேவா? ரெண்டு நம்பர் அப்படிங்கிறங்காட்டி இங்க ஸ்கொயர் ரூட். ஓகேவா? ஏ வேல்யூ என்ன? ஜீரோ பாயிண்ட் ஜீரோ எயிட். ஓகேவா? இன்டூ பி வேல்யூ என்ன? ஜீரோ பாயிண்ட் த்ரீ டூ அப்படிங்கிறது. ஓகேவா? இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணும்போது எனக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்? Zero point zero two five six அப்படின்னு வந்து கிடைக்கும். ஓகேவா? இப்ப டூ ஃபைவ் சிக்ஸ் அப்படிங்கிறது எதோட ஸ்கொயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ்டீனோட ஸ்கொயர். ஓகேவா? இப்ப ஜீரோ இருக்கிறத பொறுத்து இங்க இதுக்கு ரூட் எடுக்கும்போது ஜீரோ பாயிண்ட் ஒன் சிக்ஸ் அப்படின்னு வந்து எனக்கு வேல்யூ கிடைக்கும். ஓகேவா? அவ்வளவுதான். ஓகே, அடுத்த சம் போவோமா?
இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிம்பிளானதுதான், ஆனா தெரிஞ்சிருக்கணும் இந்த மெத்தட்ல தான் போகணும், இப்படிதான் ஃபார்முலாஸ் இருக்கு அப்படிங்கிறது. ஓகேவா? அடுத்தது ஆக்சுவலா இங்க வந்து பாயிண்ட் வரும். ஓகேவா? ஓகே, அவன் என்ன கொடுத்துருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா பவர்ல வந்து நமக்கு வந்து ரேஷியோஸ் கொடுத்துருக்கான், பவர்ல வந்து நம்பர்ஸ் கொடுத்துருக்கான், இதை வச்சு ரேஷியோ கண்டுபிடிக்கணும். ஓகேவா? Okay, first sixteen three three sixteen power three point five ratio to four power five அப்படிங்கிறது. நான் ஃபர்ஸ்ட் இங்க ஃபோர் இருக்கா, அதனால இந்த சிக்ஸ்டீனையும் நான் என்ன எழுதிக்கிறேன், ஃபோர் ஸ்கொயர்னு எழுதிக்கிறேன். ஓகேவா? இன் அப்போ மேல இருக்க த்ரீ பாயிண்ட் ஃபைவ் அப்படியே வரும், is to four is to four power five அப்படின்னு வந்திருக்கும். நம்ம முன்னாடியே சிம்பிளிஃபிகேஷன் பார்க்கும்போதே பார்த்திருப்போம், A power m the whole power n equal to A power m into n அப்படின்னு வந்து பார்த்திருப்போம். ஓகேவா? அதை தான் நான் இங்க அப்ளை பண்ண போறேன். அப்ப நான் என்ன பண்ண போறேன்னா இந்த டூவால இந்த த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மல்டிபிள் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைச்சிரும், ஃபோர் பவர் செவன் கிடைச்சிரும். இங்க ஃபோர் பவர் ஃபைவ் அப்படியே இருக்கும். இது இதுவும் போகும்போது செவன் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிறது எனக்கான ரேஷியோவா இருக்கும். ஓகேவா? ஓகே, இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோஸ் நீங்க பார்க்கல அப்படின்னா கண்டிப்பா பார்த்துட்டு வாங்க. ஓகேவா? ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். தென் இதுலயே நான் ஒரு சம் உங்களுக்கு வந்து ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். ஓகேவா? என்ன சம் அப்படின்னு பாத்தீங்கன்னா four power three point five is to two power five, இதுக்கான ரேஷியோ என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சு கமெண்ட் பண்ணுங்க. போமா நெக்ஸ்ட் சம். ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்க, இப்பவே கிளியர் பண்ணிடலாம். Fourth sum, A is to B equal to two is to three, B is to three equal to four is to five, then A uh, A is to B is to C ஓட ரேஷியோ என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஓகேவா? ஓகே, நான் ஃபர்ஸ்ட் வந்து சொல்லி கொடுத்துறேன். இப்படி உங்களுக்கு ரேஷியோ கொடுத்துருக்கான். ஓகேவா? A value, B value, C value. ஓகேவா? இப்படி ரேஷியோஸ் வந்து கொடுத்துருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க வந்து ஏ பி சி இப்படி மூணா எழுதிக்கிங்க. ஓகேவா? எவ்வளவு டேர்ம்ஸ் கொடுத்துருக்கான், ஃபார் எக்ஸாம்பிள் டி கொடுத்துருந்தாங்கன்னா டி கூட நீங்க இங்க எழுதிக்கலாம். ஓகேவா? அவன் எனக்கு இங்க சி வரைக்கும் கொடுத்துருக்காட்டி நான் சி எழுதிக்கிறேன். ஓகேவா? சி வரைக்கும் எழுதிக்கிங்க. எழுதிட்டு அவன் இங்க என்ன கொடுத்துருக்கான், ஃபர்ஸ்ட் எனக்கு டூ is to த்ரீன்னு கொடுத்துருக்கான். அப்ப நான் ஏ கீழே டூவையும் பி கீழே த்ரீயும் போட்டுக்கிறேன். ஏன்னா எனக்கு ஏ வேல்யூ தான் டூ, பி வேல்யூ தான் த்ரீ, இதை அப்படியே போட்டுக்கிறேன். எனக்கு சிக்கு இங்க வேல்யூ கிடையாது இந்த ரேஷியோவை பொறுத்த வரைக்கும். அப்ப நான் என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பியோட ரேஷியோவை நான் இங்க எழுதிக்கிறேன். ஓகேவா? அப்படி எழுதும் போது எனக்கு இங்க என்ன கிடைக்கும், த்ரீன்னு கிடைக்கும். ஓகேவா? ஓகே, இந்த இது முடிஞ்சது. அடுத்து இந்த ரேஷியோ எடுங்க. இந்த ரேஷியோ என்ன, ஃபோர் is to five அப்படிங்கிறது. ஸோ எனக்கு பிக்கு தான் ஃபோர் கொடுத்துருக்கான், சிக்கு ஃபைவ் கொடுத்துருக்கான். இங்க ஏவுக்கு எனக்கு ஏதாச்சும் இருக்கா? இல்ல. அப்ப நான் பக்கத்திலேயே இருக்கு இதை எழுதிக்கிறேன். ஓகேவா? ஸோ இப்ப இங்க த்ரீ இருந்துச்சு, ஆனா சிக்கு ஒன்றும் இல்லை, அந்த த்ரீ அப்படியே நான் இங்க காப்பி பண்ணேன். இங்க ஃபோர் இருந்துச்சு, இங்க ஏக்கு ஒன்றும் இல்லை, அந்த ஃபோர் அப்படியே நான் இங்க காப்பி பண்ணேன். ஸோ எதுவும் இல்லையோ அதுக்கு பக்கத்துல இருக்க நம்பரை அப்படியே தூக்கி போட்டுருங்க. ஓகேவா? ஓகே, இங்க த்ரீ வரும், இங்கேயும் த்ரீ வரும், இங்க வந்து ஃபோர் வரும், இங்க ஃபைவ் வரும், இங்கேயும் ஃபோர் வரும். ஓகேவா? இப்போ என்ன பண்ணுங்க, டைரக்டா மல்டிபிள் பண்ணுங்க. Two four are eight, three four are twelve, three five are fifteen அப்படிங்கிறது. ஓகேவா? அப்போ இதோட ரேஷியோ ஏபிசியோட ரேஷியோ என்ன, eight is to twelve is to fifteen அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, ஆக்சுவலா இதுக்கப்புறம் இதை ஃபர்தரா சிம்பிளிஃபை பண்ண மாதிரி இருந்ததுன்னா பண்ணலாம். ஆனா இதை வந்து எந்த டேபிள்லையும் சிம்பிளிஃபை பண்ண முடியாது, அதனால வந்து இது அப்படியே தான் இருக்கு. ஓகேவா? ஓகே, உங்களுக்கு இன்னொரு சம் வந்து ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். ஓகேவா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ is to பியோட ரேஷியோ வந்து எனக்கு ஒன் is to two அப்படிங்கிறது. ஓகேவா? பி is to த்ரீயோட ரேஷியோ வந்து எனக்கு ஃபோர் is to five அப்படிங்கிறது. சி is to டியோட ரேஷியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் is to sixteen அப்படிங்கிறது. தென் இதை வச்சுதான் எனக்கு A is to B is to C is to D ratio என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்க. இப்போ போட்ட மெத்தட்லயே போடுங்க, ஈஸியாக தான் இருக்கும். ஓகே ஓகே அடுத்த sum two A equal to three B equal to five C, then A is to B is to C ratio என்ன அப்படின்னு வந்து கேட்குறான். ஓகேவா? இங்க நமக்கு டேரக்டா நம்பர்ஸ் கொடுக்கல. ஓகேவா? இங்க என்ன கொடுத்துருக்கான் அப்படின்னா two A equal to three B equal to five சின்னு கொடுத்துருக்கான். இதை வச்சு நம்ம A is to B is to three ratio என்னன்னு கேட்குறான். இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இதை ரெண்டையும் எடுத்துக்கிறேன். Two A equal to three B. இதை நான் என்ன பண்றேன், வேரியபிள்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கிறேன். அப்ப இந்த பியை நான் கீழே எடுத்து போய்க்கிறேன். ஓகேவா? இங்க மல்டிபிள் இருக்கு, கீழே போகும்போது டிவைல எழுதிக்கிறேன். இந்த த்ரீ அப்படியே இருக்கு. இங்க இருக்க டூ நான் இந்த பக்கம் எடுத்துட்டு வரும்போது டிவைல வரும்போது த்ரீ பை டூன்னு வரும். அப்ப ஏ பை பி, அதாவது ஏ is to பியோட வேல்யூ எனக்கு என்னன்னு கிடைச்சிருக்கு, த்ரீ is to டூன்னு கிடைச்சிருக்கு. தென் அடுத்தது எடுத்துக்கங்க. அடுத்தது எனக்கு என்ன, இந்த த்ரீ பியும் ஃபைவ் சியும். ஓகேவா? இதை எடுக்கும்போது எனக்கு என்ன கிடைக்கும், three B equal to five C அப்படிங்கிறது. எப்பவும் போல நான் வேரியபிள்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கிறேன், நம்பர்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் எடுத்துட்டு போகும்போது எனக்கு என்ன கிடைக்குதுன்னா ஃபைவ் பை த்ரீன்னு கிடைக்குது. அப்ப B is to three ratio சியோட ரேஷியோ என்னது, ஃபைவ் is to three அப்படிங்கிறது. எனக்கு எப்பவும் போல ஏபி ரேஷியோ பிசி ரேஷியோ தெரிஞ்சிருச்சு. இப்போ எப்பவும் போல ஏ பி சி, எனக்கு ஏபி வேல்யூ என்ன, இங்க த்ரீ டூ, அப்ப நான் இங்கேயும் டூவே போட்டுப்பேன். இங்க எனக்கு பிசி வேல்யூ என்ன, இங்க ஃபைவ் த்ரீ, இப்போ இங்கேயும் நான் ஃபைவே போட்டுக்கிறேன். டேரக்டா மல்டிபிள் பண்ணீங்க three five are fifteen, two five are ten, two three are six அப்படிங்கிறது. ஓகேவா? அவ்வளோதான். அப்போ எனக்கு இதோட ரேஷியோ என்ன, fifteen is to ten is to six அப்படிங்கிறது. இதுக்கு மேலே சிம்பிளிஃபை பண்ண முடிஞ்சா பண்ணலாம், ஆனால் இதுக்கு மேலே இதுங்க பண்ண முடியாது. ஓகேவா? அதனால அவ்வளோதான் ஆன்சர். அடுத்த கொஸ்டின், இங்கேயும் அதே மாதிரி தான். A by B is to B by four is to C by five. இதை வச்சு A is to B is to C ratio என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஓகேவா? ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி சம்ல நீங்க என்ன தப்பு பண்ணிடக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஏக்கு முன்னாடி இருக்க டூவும் பிக்கு முன்னாடி இருக்க த்ரீயும் ஃபைவ்க்கு சிக்கு முன்னாடி இருக்க ஃபைவும் ரேஷியோ எழுதிடக்கூடாது. அதாவது two is to three is to five தான் ஆன்சர் அப்படின்னு வந்து எழுதிடக்கூடாது. ஓகேவா? இந்த தப்பா பண்ணாதீங்க. ஓகே, இந்த சம் வருவோமா? ஸோ அவன் வந்து இப்போ ஃப்ராக்ஷன்ல கொடுத்துருக்கான். ஃப்ராக்ஷன்ல கொடுக்கும்போது நம்ம எப்படி வந்து ரேஷியோ கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதே மாதிரி ஃபர்ஸ்ட் இது ரெண்டையும் ஈக்குவல் பண்ணுங்க, தென் இது ரெண்டையும் ஈக்குவல் பண்ணுங்க. ஓகேவா? இது ரெண்டையும் ஈக்குவல் பண்ணும்போது என்ன கிடைக்கும், A by B equal to B by four. எப்பவும் போல நான் இது இங்க கொண்டு வந்துருவேன். Then A by B equal to three by four அப்படின்னு வந்து எனக்கு ஆன்சர் கிடைக்கும். கரெக்டா? கரெக்ட். தென் அதே மாதிரி இந்த பக்கம் பி பை ஃபோரையும் சி பை ஃபைவையும் ஈக்குவல் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்? B by C equal to four by five எனக்கு ஆன்சர் கிடைக்கும். So B by C equal to எனக்கு ஃபோர் பை ஃபைவ்னு ஆன்சர் கிடைக்கும். ஓகேவா? இதுக்கு மேல நான் ஃபர்தரா ப்ரொசீட் பண்ணுமான்னு கேட்டீங்கன்னா தேவை கிடையாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கு இங்க இருக்க பி வேல்யூவும் இங்க இருக்க பி வேல்யூவும் ஒரே மாதிரி வந்துருச்சு. அப்ப கண்டிப்பா three is to four is to five தான் இதோட ரேஷியோவா இருக்கும். இதுக்கு மேல எதை ஃபர்தரா ப்ரொசீட் பண்ண தேவையில்லை. ஆனா இதுக்கு முன்னாடி பண்ண சம்ல ஏன் அப்படி பண்ணல அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்க வேற மாதிரி இருந்தது. ஓகேவா? இங்க நம்ம கண்டுபிடிச்ச பி வேல்யூ வந்து டூவா இருந்தது, இங்க நம்ம கண்டுபிடிச்ச பி வேல்யூ ஃபைவா இருந்தது. ஓகேவா? அதனால இப்படி ஃபர்தரா ப்ரொசீட் பண்ணோம். ஆனா இங்க அப்படி கிடையாது. இங்க கண்டுபிடிச்சிருக்க ரெண்டுமே ஃபைவ் ஃபைவ்னு கிடைச்சிருச்சு. அதனால இதுக்கு இதுக்கு மேல பண்ண தேவையில்லை. ஓகேவா? சரி, நீங்க வேரியபிள்ஸ்ல கொடுக்கும் போது இப்படி இருக்கு. இதுவே நம்பர்ஸ்ல கொடுக்குறாங்கன்னு வைங்களேன். For example one by eight, one by sixteen, one by twenty four, இப்படி ஒரு மூணு நம்பர் இருக்கு. இதை வச்சு உங்களுக்கு ரேஷியோ என்ன, இந்த மூணு நம்பருக்குமான ரேஷியோ என்னன்னு கேட்கறான்னு வைங்களேன். ஃபர்ஸ்ட் இந்த மூணு நம்பருக்கும் எல்சிஎம் கண்டுபிடிங்க. ஓகேவா? எல்சிஎம் என்ன கிடைக்கும்? Eight, sixteen, twenty four. First நான் எயிட் டைம்ஸ் எடுத்துக்கிறேன். இங்க ஒன், இங்க டூ, இங்க த்ரீ டைம்ஸ் வரும். டூ, ஒன், ஒன், த்ரீ, இங்க த்ரீ, ஒன், ஒன், ஒன். ஓகேவா? Eight sorry eight two sir sixteen, sixteen into three forty eight. ஓகேவா? அப்போ எனக்கு கீழே ஃபார்ட்டி எயிட் வந்துடும். இங்க ஃபார்ட்டி எயிட் வரணும்னா நான் மேலேயும் கீழேயும் எதால மல்டிபிள் பண்ணணும்? சிக்ஸால மல்டிபிள் பண்ணணும். இங்க சிக்ஸ். ஓகேவா? நீங்க என்னன்னு மட்டும் போடுங்க, நம்பர் மட்டும் போடுங்க, வேற எதுவும் பண்ண வேண்டாம். இங்க ஃபார்ட்டி எயிட் வரணும்னா இங்க த்ரீயால பண்ணணும். கரெக்டா? அப்ப எனக்கு இங்க மேலேயும் கீழேயும் த்ரீயால மல்டிபிள் பண்ணுவேன், த்ரீ. தென் இங்க நான் ஃபார்ட்டி எயிட் வரணும்னா இன்டூ டூ இன்டூ டூ, அப்ப இங்க டூ கிடைக்கும். ஓகேவா? ஸோ இப்போ எனக்கு என்ன ரேஷியோன்னு பாத்தீங்கன்னா இதெல்லாம் விட்டுருங்க. இங்க இருக்கு பாத்தீங்களா, இதுதான் ratio six is to three is to two இருக்கு இல்லையா? இதுதான் வந்து எனக்கு கிடைக்க வேண்டிய ரேஷியோ அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, இப்போ நான் வந்து இதே மெத்தட்ல உங்களுக்கு ஒரு சம் ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். Two A divide by three is to three B divide by five is to one C divide by four. ஓகேவா? இதை வச்சு எனக்கு A is to B is to சியோட ரேஷியோ என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்க. ஓகே, இதுல ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சம் போகலாம். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான சம் தான். ஓகேவா? P is to three P is to கியூவோட value வந்து ஃபைவ் is to six அப்படிங்கும்போது, ஸோ பி is to கியூவோட value எனக்கு என்னன்னு கொடுத்துறான், ஃபைவ் is to சிக்ஸ்ன்னு கொடுத்துறான். அவன் என்ன கேட்கறான்? Four P plus five Q divide by four P minus three கியூவோட value என்ன அப்படின்னு வந்து அவன் கேட்கறான். ஓகேவா? இது என்ன பண்ணும்னா டைரக்டா இந்த பியோட வேல்யூவையும் கியூவோட வேல்யூவும் அதுல எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணா வேலை முடிஞ்சது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஃபோர், எனக்கு பிக்கு வேல்யூ என்ன ஃபைவ் பிளஸ் ஃபைவ் இன்டூ கியூக்கு வேல்யூ என்ன six divide by four into P value five. ஓகேவா? இங்கே three value three into Q value six. ஓகேவா? இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது four five are twenty plus five six are thirty divide by four five are twenty minus three six are eighteen. ஓகேவா? இப்போ போடும்போது எனக்கு என்ன கிடைக்கும்? மேலே வந்து ஆட் பண்ணும்போது ஃபிஃப்டி கிடைக்கும், கீழே வந்து டூ கிடைக்கும். ஃபிஃப்டி டூவால் டிவைட் பண்ணும்போது டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது. ஓகேவா? இதுக்கான ஆன்சர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது. ஓகேவா? இதே மாதிரி நான் உங்களுக்கு இன்னொரு சம் வந்து கொடுக்குறேன். ஓகேவா? X is to Y value வந்து த்ரீ is to two அப்படிங்கிறது. ஓகேவா? அப்ப X square plus y square is to x square minus y square. இதோட வேல்யூ என்ன அப்படின்னு வந்து சொல்லுங்க. ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப ஈஸி. இங்க வந்து நீங்க ஃபார்முலாலாம் அப்ளை பண்ணலாம் தேவையில்லை, டைரக்டா எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணி ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லுங்க. ஓகே, நெக்ஸ்ட் சம் போவோம். ஆக்சுவலா இது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸியான சம்ஸ். அதனாலதான் வந்து எனக்கு ஒரே டெஸ்ட்ல எயிட் கொஸ்டின்ஸ் கொடுக்குற மாதிரி இருந்தது. ஓகேவா? Okay. The ratio of seventy five paise and rupees two is. ஓகேவா? ஸோ அவன் என்ன கொடுத்துட்டான்னா எழுபத்தஞ்சு பைசாவுக்கும் ரெண்டு ரூபாய்க்கும் என்ன ரேஷியோ அப்படின்னு வந்து கேட்கறான். இது மாதிரி கொடுக்கும்போது நீங்க ஒரே மாதிரி எடுத்துங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இங்க பைசான் இருக்கா, நான் இந்த ரெண்டு ரூபாயும் பைசான் மாத்திக்கிறேன். ஒரு ரூபி அப்படிங்கிறது எத்தனை பைசா? நூறு பைசா. ஓகேவா? ஸோ அதே மாதிரி இப்ப ரெண்டு ரூபாய் அப்படிங்கிறது எனக்கு இருநூறு பைசா அப்படிங்கிறது. ஓகேவா? அப்ப நான் என்ன பண்ணிக்கிறேன், seventy five paise seventy five paise equal to இந்த ருபீஸ் டூவை நான் வந்து டூ ஹண்ட்ரட் பைசாவா மாத்திக்கிறேன். ரெண்டுமே நான் பைசாவா மாத்திக்கிறேன். ஓகேவா? அப்படி மாத்தும் போது நான் டிவைட் பண்ணலாமா? எத்தனை டேபிளால் டிவைட் பண்றேன்னா டுவெண்ட்டி ஃபைவ் டேபிளால டிவைட் பண்றேன். ரேஷியோவை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே சிம்பிளிஃபை பண்ண முடிஞ்சதுன்னா எவ்வளவு தூரம் சிம்பிளிஃபை பண்ண முடியுமோ அவ்வளவு தூரம் சிம்பிளிஃபை பண்ணிருங்க. ஓகேவா? டுவெண்ட்டி ஃபைவ் ஆல பண்ணும்போது எனக்கு இது த்ரீ டைம்ஸ் கிடைக்கும். இந்த டூ ஹண்ட்ரட் பண்ணும்போது எயிட் டைம்ஸ் கிடைக்கும். அப்ப three is to eighteen three is to eight ரேஷியோல இருக்கு அப்படின்னு வந்து அர்த்தம். ஓகேவா? ஸோ இது மாதிரி சம்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மீட்டர், கிலோமீட்டர், அதுக்கப்புறம் வந்து gram gram, kilogram, paisa questions, rupees questions, இது மாதிரி இருக்கிறதெல்லாம் மேக்ஸிமம் சிறுசா மாத்திக்கங்க. அவன் கிலோமீட்டர்ல கொடுத்திருந்து ஒன்னு மீட்டரா கொடுத்திருந்தான் அப்படின்னா, அதாவது ரெண்டுமே கிலோமீட்டர் ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி கொடுத்திருந்தாங்கன்னா அப்படியே போட்டுருங்க. ஆனா ஒன்னு மீட்டர் ஒன்னு கிலோமீட்டர் ஒன்னு கிராம் இன்னொன்னு கிலோகிராம்னு கொடுத்திருந்தான் அப்படின்னா அதை மட்டும் வந்து சிறுசா என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து மாத்திக்கங்க. ஓகேவா? இப்ப நான் உங்களுக்கு ஒரு சம் ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா மூணு கிலோமீட்டருக்கும் முந்நூறு மீட்டருக்கும் என்ன ரேஷியோ அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ரேஷியோ என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான் இன்னைக்கு டெஸ்ட் கொடுத்த சம்ஸ். இதுல ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. ரேஷியோ ப்ரொபோர்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான டாபிக். அதே டைம் அதுல இருந்து கண்டிப்பா கொஷின்ஸ் வந்து வரும். ஓகேவா? அதனால மறக்காம பாத்துருங்க. இந்த டாபிக் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கிளாஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? நாளைக்கும் ரேஷியோ ப்ரொபோர்ஷன் தான் கண்டினியூ ஆகும். டெஸ்ட் கொடுக்கறத தினமும் எழுதுங்க. ஓகேவா? இதை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா உங்களால டுவெண்ட்டி ஃபைவ்க்கு டுவெண்ட்டி பிளஸ் வந்து